குருவே சரணம் சரணம்.
வணக்கங்க. என்னுடைய பேர் ரவி, ஈரோட்டிலேருந்து வரேன். எனது நண்பர், ஆன்மீக நண்பர் ராம்குமார் சொல்லி தான் நான் இங்கே வந்தேங்க. எனக்கு அது தெரியாது, அவர் சொல்லித்தான் வந்தேன். அப்புறம் இங்கே வந்தண்ணி மாஸ்டரை பார்த்தேன். அங்கே இருக்கிற அந்த கராத்தா இதெல்லாம் பார்த்தங்காட்டி இவரு முரட்டத்தனமாக இருப்பாராட்டு தெரியும், இவர் ஆன்மீகம் சொல்லித்தராரு அப்படின்னு நான் அப்படியே யோசித்தேன். அப்புறம் பயிற்சி நடந்துட்டு இருக்கிறப்போ கண்களை மூடி காலையில் ஃபஸ்ட்டு பயிற்சி நடந்துட்டு மறுபடியும் கண்ணை திறக்கிறப்ப அவர் முகத்தை பார்த்தேன். இன்னும் ஒரு ஆனந்தமான அப்படி ஒரு அன்பான ஒரு முகத்தை அப்போ தான் பார்த்தேன். இவ்வளோ அற்புதமாக இருக்கிறாருன்னு. பயிற்சி கஷ்டமாக இருந்தாலும் ஒரு தெளிவு எனக்கு கிடைச்சிது. அவர் அடுத்த நாள் இன்னைக்கு பார்க்குறப்ப காலையில் அவருடைய பண்பு, கருணை, அவருடைய பணிவு, அவர் இருக்கிற தோற்றத்திற்கு, அவருடைய பவருக்கு, அவர் எவ்வளோ பண்பாக இருக்கிறத பார்த்து என்னால் எனக்கு எல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இனிமேல் நாமளும் இந்த மாதிரி ஏதோ ஒரு நம்மளுடைய ஈகோவெல்லாம் விட்டுட்டு நாம் அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதராக வாழணும்னு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ம்.
அந்த மாதிரி மனிதரை நான் இதுவரையில் சந்திச்சதில்லை. நான் வந்து ஒரு 30 வருஷமாக அந்த ஆன்மீகத்திலேயே போயிட்டு அங்கங்கே தேடிறேன், உணரணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன். எல்லாத்தையும் குறை சொல்லலை, மற்ற இடத்துல ஸ்பீச்சு தத்துவம் அப்படியே போயிட்டே இருக்கு. ஒரு 90% ஸ்பீச்சாகவும் இருக்கும், ஒரு 10% ப்ராக்டிக்கல் இருக்கும்.
ப்ராக்டிக்கல்.
இங்கே 95% ப்ராக்டிக்கல், 5% ஸ்பீச். அற்புதமான கலைங்க. இது உலகம் முழுவதும் பரவணும். நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.